Hi friends, welcome to Karmukil real estate. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கேத்திலேருந்து முத்தூர் போகிற வழியில் இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குங்க. இதனோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் கொண்டதாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்குது. தார் ரோட் பேஸில் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி வந்துட்டு நல்ல அகலமான பூமியாக வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா குடியிருப்புகளுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் அமைப்பதற்கும் அல்லது வந்துட்டு நம்ம விவசாயம் செய்வதற்கும் சூப்பரான பூமியாக வந்துட்டு இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. பூமியை சுற்றியுமே வந்துட்டு நல்ல செம்மண் பூமியாக வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஏரியா பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். எங்கேயுமே மேடு பள்ளம் இல்லாமல் சமமான பூமியாக வந்துட்டு இந்த பூமி அமைஞ்சிருக்கு. பூமியில் நம்ம இபி ஃபெசிலிட்டியும் தண்ணீர் ஃபெசிலிட்டியும் மட்டும் நமக்கு வந்துட்டு அமைச்சிக்கிற மாதிரி இருக்குங்க. விலை மற்றும் மேலும் விவரங்களை நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்று நிலம் வாங்குவதற்கும் விற்பதற்கும் ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து டைரெக்டாக சேரும். Thank you friends. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை கார்த்திகேயன்.